ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
சன் டிவில ஒளிபரப்பாகி வரக்கூடிய ethirneechal serial வர ஜூன் எட்டாம் தேதியோட முடிவடைய இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து ஏற்கனவே வெளியாகி இருந்துச்சு. அதை உறுதி செய்யற வகையில சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகைகளும் நடிகர்களும் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இந்த சீரியல் வந்து எதுக்காக இவ்வளவு சீக்கிரமா முடிவுக்கு வர இருக்கு அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள்லாம் இணையத்துல வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில ethirneechal serial கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஏப்ரல் மாசத்துல தொடங்கப்பட்டுச்சு. இந்த சீரியலை இயக்குனர் திருச்செல்வம் தான் இயக்கிக்கிட்டு வராரு. இவர் ஏற்கனவே கோலங்கள் உட்பட பல சீரியல்களை வந்து இயக்கியிருக்காரு. அது எல்லாமே பயங்கரமான ஒரு ஹிட்டும் கூட. ஆரம்பத்துல ethirneechal சீரியலுக்கு அமோகமான வரவேற்பு இருந்தது அந்த ஒரு விஷயத்தினாலதான். அதுலயும் இதுவரைக்கும் சீரியல் பார்க்காத பல ஆண்கள் கூட இந்த சீரியலை வந்து விரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனாலேயே அரசியல் பிரமுகர்கள்ல தொடங்கி ஏன் நடிகர் விஜய் அவர்களோட அம்மா வரைக்குமே வந்தீங்கன்னா இந்த சீரியலை பத்தி பல பேட்டிகள்ல வந்து பாராட்ட தொடங்கியிருந்தாங்க. அதோட இந்த சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகர்களும் மக்கள் மத்தியில பிரபலமடைய ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல தான் சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு அதிர்ச்சி வந்து சேர்ந்துச்சு. இந்த சீரியல்ல குணசேகரனா வாழ்ந்து வந்த நடிகர் மாரிமுத்து திடீர்னு மாரடைப்பால காலமானாரு. அவர் இறந்த பிறகு இந்த சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆக ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் மாரிமுத்து கேரக்டர்ல நடிகர் வேலராமமூர்த்தி சீரியல் தரப்புல இருந்து நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருந்தாங்க. ஏன் மாரிமுத்து இறந்த அன்னைக்கே பல ரசிகர்களும் இந்த கேரக்டர்ல வந்து வேலராமமூர்த்தி நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கருத்து கூறிட்டு வந்தாங்க. ஆனா வேலராமமூர்த்தி நடிக்க தொடங்கின பிறகுதான் இவருக்கு இந்த கேரக்டர் செட் ஆகலையோ அப்படின்னு தோணுதுன்னு பலரும் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இது வேலராமமூர்த்திய மாரிமுத்துவா எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஒரு கிடைச்ச ஏமாற்றத்தோட வெளிப்பாடா இருந்தாலும் ஒரு சில ரசிகர்கள் இந்த சீரியல் இயக்குனர் வந்து மாரிமுத்துவை மட்டுமே நம்பி இந்த சீரியலை வந்து போய்கிட்டு இருக்காரு, அதனாலதான் அவர் இறந்த பிறகு சீரியல்ல சுவாரஸ்யம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து இயக்குனர் தரப்புலையும் வருத்தத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லப்படுது. இந்த சீரியல்ல அப்பத்தாவா நடிக்கக்கூடிய பட்டம்மாவாக இருந்தாலும் சரி, தாராவா நடிக்கக்கூடிய குழந்தையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாரமும் ஒருவருக்கு ஒருவர் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வர்றது வழக்கம்தான். ஆனா ரசிகர்கள் தொடர்ச்சியா நெகட்டிவாவே கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதே நேரத்துல மாரிமுத்துவோட இறப்புக்கு பின்னாடி சேனல் தரப்புல இருந்து கதையில சில மாற்றத்தை செய்ய சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஆனா இயக்குனர் அப்படிலாம் முடியாதுங்க அப்படின்ற மாதிரி அவர் மறுத்துட்டான்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த சீரியலோட இயக்குனர் பல சீரியல்களை இயக்கி ஹிட் கொடுத்திருக்காரு. இவருக்குன்னு ஒரு தனித்துவமும் இருக்குது. சோ அதன்படியே இந்த சீரியல் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு இயக்குனர் முடிவு எடுத்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா அதே நேரத்துல கடந்த வாரத்துல திடீர்னு சேனல் தரப்புல இருந்து சீரியல் இயக்குனருக்கு வந்து ஒரு மெயில் வந்ததா சொல்லப்படுது. உடனே அடுத்த நாள் ஷூட்டிங் வந்த நடிகர்கள் கிட்ட இயக்குனர் இந்த சீரியலை நம்ம இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னதா சொல்லப்படுது. இந்த விஷயத்தை கேட்ட நடிகர்கள் எல்லாருமே பயங்கரமா வருத்தப்பட்டிருக்காங்க.
அதோட இத்தனை நாட்களா இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வந்த நிலையில திடீர்னு நாளையோட இந்த சீரியல் முடிவடைய போகுது அப்படின்னு அந்த இயக்குனர் சொன்னதை அவங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வேற வழி இல்லை, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சில நடிகர்கள் வந்து அப்பப்போ போஸ்ட் போடும்போது நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல சில மாசங்களுக்கு முன்னாடி தான் புது புது கேரக்டர்ஸை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே புதுசா நடிக்க வந்தவங்க தான். ஸோ அவங்கள்ட்டே வந்து இந்த மாதிரி நம்ம சீரியலை முடிக்க போறோம் அப்படின்ற எந்த வித முடிவையும் வந்து பேசல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம நாளைக்கே வந்து நம்ம கிளைமேக்ஸ் வந்து ஷூட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன விஷயம் எங்களுக்கு பயங்கரமா ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு அப்படின்றதையும் வந்து அவங்க வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாளையோட இந்த சீரியல் அப்படின்றது வந்து முடிவடையுது. அதுக்கப்புறமா ரசிகர்கள்லாம் இனி இந்த ethirneechal serial வராதா, இந்த மாதிரியான ஒரு சீரியல் இனி கிடைச்சிடாதா அப்படின்னு கண்டிப்பா ஏங்குவாங்க. நீங்க எந்த அளவுக்கு ethirneechal serial வந்து மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து ஒரு பக்கம் எல்லா ஆண்களும் பெண்களும் பார்க்கும்போது செலிபிரிட்டிஸ் எடுக்கும்போது நான் ஒரு இதுல பார்த்திருந்தேன், தளபதியோட அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களோட டே ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது நான் இதெல்லாம் பண்ணுவேன். அண்ட் தூங்க போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீரியல் பார்ப்பேன்னா, சீரியலா என்ன சீரியல்னா ethirneechal பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி தளபதியோட அம்மா சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே
ஸோ அவங்களுக்கும் அந்த சீரியல் அவ்வளோ பிடிச்சிருக்கிறதுன்ற ரொம்ப எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. பட் the best சீரியல்னே சொல்லலாம். ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதோட மெயின் ப்ளஸ் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்க ரொம்ப யதார்த்தமா இருக்கு. அதாவது எதையுமே ரொம்ப அப்படி மிகைப்படுத்தி சொல்றதோ இல்லை ஒரு எக்ஸாஜரேட்டட் ஒரு அன்பிலீவபிள் சர்க்கம்ஸ்டான்சஸ் அந்த மாதிரி இல்லாம எல்லாருமே வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் டெஃபினெட்லி நம்ம கடந்து தான் வந்திருப்போம்.
கடந்து வந்திருப்பாங்க.
அண்ட் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் அந்த பேட்ரியார்கி ஆனாதிகம்ங்கிறது வந்து நம்ம சொசைட்டிலேருந்து இன்னும் கம்ப்ளீட்டாலாம் போகவே இல்லை.
ம் ம் இருக்கு.
அது எவ்வளோதான் வந்து எஜுகேட்டட் குடும்பமா இருந்தாலும் எங்கேயோ அதோட ட்ரேசஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
ம் ம்
ஸோ அப்படிங்கிற போது எல்லாருமே வந்து டெஃபினட்டாக அதை எங்கேயாவது கடந்து வந்திருப்போம், இல்லை இன்னும் அனுபவிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருக்குமே ரிலேட் பண்ண முடியற ஒரு சீரியலாக இருக்கு.
சீரியலா இருக்கா மேம்? இவ்வளோ ஹேண்டில் பண்ணிட்டு நீங்க வந்து ஆக்டிங்கும் பார்த்துட்டு உண்மையா வேற லெவல் மேம். ஒரு
அப்படின்னு இல்லை, சி ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு அண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரிஞ்சதுனாக்க I think நிறைய பண்ணலாம். ஏன்னா என்னோட ப்ரொஃபஸர்லாம் அவர்லாம் பண்றதெல்லாம் நான் சொன்னானாக்க நிஜமாவே வந்து ரொம்ப ஆடி போற மாதிரி இருக்கும். ஸோ அவர்லாம் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன், ப்ரொஃபஸர் ரகுராமன்னு. ஸோ மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் லிட்ரலி அப்படி சாக்க பிளாக் வேலை பண்ணுவார். ஸோ அவர்லாம் பார்க்கும்போது நான் பண்றது வந்து ரொம்ப கம்மின்னு தோணும்.
ம் ம்
ஸோ
நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து என்ன விஷயங்கள் பார்க்குறோம், எதை கடக்குறோம், யார் கூடலாம் பழகிட்டு வரோம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய லெசனா இருக்கும். அது வந்து நம்ம உங்களுக்கு பாடமா நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
definitely yes,
நல்ல விஷயங்களை எடுத்துட்டு வாழ்க்கையை ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு வரீங்கன்னு நீங்க சொல்லும் போதே தெரியுது. Super ma'am.
thank you.
இப்போ வந்து பரதநாட்டியம் அப்படின்னும் போது நம்ம கத்துக்கிட்டு வருவோம். அந்த அரங்கேற்றம் அப்படின்றது எப்ப நடந்தது, அது அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, அரங்கேற்றம் வந்து நான் I think fourteen years இருக்கும்போது பண்ணேன். அண்ட் அது வந்து ஒரு அரங்கேற்றம்ங்கிறது ஒரு ஒரு கதார்சிஸ் மாதிரி. ஏன்னா டீச்சர் கிட்ட ஒன் ஆன் ஒன் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன, what we are really capable of அப்படிங்கிறது வந்து இந்த அரங்கேற்றம் டைமில் தான் கற்றுப்போம்.
ம்
என்னோட ஸ்டூடெண்ட்ஸுமே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் அரங்கேற்றம் பண்ணுற டைமில் அதுதான் சொல்லுவாங்க.
ம் ம்
அது அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஒன்று. Because நிறைய ஸ்கூலுக்கு போகணும், எக்ஸாம்ஸ் நடக்கும், டெஸ்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது கூட சேர்ந்து அட்லீஸ்ட் ஒரு two to two and half hours of practice, ஸ்கூலில் முடிச்சுட்டு இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் பசங்க.
ம் ம் ம்
ஸோ ஒரு சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட்னு ஒன்று இருக்கும் டெஃபினட்டாக. And what we are really capable of, ஒரு ஹியூமன் பீயிங்னால என்னெல்லாம் பண்ண முடியும், எவ்வளோ சாதிக்க முடியும், நம்மக்கிட்ட ஆக்சுவலி எவ்வளோ டைம் இருக்குது, நம்ம எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ எனர்ஜி சும்மா அப்படியே நம்ம கழிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விஷயம் கற்றுக்க முடியும்.
ம் ம் லாஸ்ட் த்ரீ டேஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிலையும் ஒரு இஷ்யூ நடந்தது.
ரைட்.
ஸோ அந்த பொண்ணை வந்து மார்க்கெட்லேயே வெட்டுறான் அந்த பையன். ஸோ நார்மலாக பீப்புள்ஸ் are going, அப்படியே நார்மலாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, எதுவுமே கண்டுக்கல. அந்த பொண்ணு வந்து இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி தலையில போட்டு தலையே இதுவாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் தொடர்ந்து பெண்களை வந்து மையப்படுத்தி நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதுக்கான விஷயங்கள் எப்படி மாறுதலை உண்டாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீட்டில் வந்து பசங்களுக்கு சொல்லி வளர்க்கணும் தட் நீங்கள் ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது, you're not different.
ம்
And ஒரு வீட்டிலே வந்து நிறைய விஷயத்தில் பார்க்குறோம்ல, இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகிறோம்னாக்கா பெண் குழந்தைனாக்கா போய் அதை தட்டை கொண்டு போய் தேக்க போடணும், கழுவ போடணும். இதே பையனாக இருந்தால் அவன் விட்டுட்டு போனால் கூட கண்டுக்கிறது கிடையாது, அம்மாவோ இல்லை பாட்டியோ யாரோ கொண்டு போய் அதை வாஷ் பண்ண போடுறது அப்படின்னு.
எஸ் எஸ் எஸ்
இந்த விஷயங்கள் எல்லாம் வீட்டிலேருந்தே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
எஸ்
அதாவது பாய்ஸ் வந்து காட்ஸ் கிஃப்ட் டு மேன் கைண்ட்லாம் கிடையாது, you're just another human being just like how girls are அப்படிங்கிறது வீட்லேருந்து டெஃபினெட்லி அந்த டிஸ்கிரிமினேஷனை வந்து வீட்லேருந்து வேரோட அழிக்கணும்.
கிடையாது. ம் ட்ரூ. கண்டிப்பா.
அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் ஜென்ரேஷனும் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவிட்டியோட பிஹேவ் பண்ணணும் ஃபார் ஷுர். ஸோ வீட்லேருந்து அந்த டிஃப்ரென்ஸ் ஆரம்பிச்சானா தான் வந்து ப்ராபப்ளி ஒரு ஒன் ஆர் டூ ஜென்ரேஷன்ஸில் இந்த எண்ணங்கள் மாறும். இப்போவே ஆனால் நிறைய பார்க்குறோம், வர ஜென்ரேஷனில் வந்து நிறைய பாய்ஸ் ஆக்சுவலி சென்சிட்டிவாக இருக்காங்க கேர்ள்ஸோட. I mean to treat women with respect அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யறது. ஆனால் it is still at the very beginning stage.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.